குருவே சரணம் சரணம்.
குருவே சரணம், சாமியே சரணம். சுவாமிஜி வணக்கம். நான் கௌசிக்ங்க, கோயம்புத்தூர்லேருந்து. எனக்கு ரெண்டு சந்தேகம் சாமி. ஒன்று வந்து என்னென்னா, நம்ம இப்போ காலையில் வந்து பூஜை பண்ணுறோம். பூஜை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தலையில் உச்சந்தலையிலிருந்து வராமல் பின்மண்டையிலையும் காதோரத்துலையும் வந்து முழங்கால் வரைக்கும் வருதுங்க. அதுக்கப்புறமா என்னால் நோட்டீஸ் பண்ண முடியலைங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து முழங்கால் இருந்தால் உதிங்கால் வரைக்கும் தான் கொஞ்சம் வலி இருக்குது. இதுக்கும் அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள். இது கரெக்டான வழி தானா? இது நம்ம எனக்கு கிடைச்சது வந்து கரெக்டான ஒரு வைப்ரேஷன் கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லணுங்க. ரெண்டாவது, இப்போது சடோரி முடிஞ்சு ஆல்மோஸ்ட் 15 நாள் ஆயிடுச்சுங்க. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த தியானம் பண்ணுறப்போ ஒரு ஒரு அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயக்க நிலையாக தூக்கத்தில் போகிறேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. நோட்டீஸ் பண்ண எனக்கு தெரியல, எனக்கு சொல்ல தெரியல. இது வந்து கரெக்டாக தான் போயிட்டுருக்கா, இல்லை வந்து நம்ம ஏதோ அப்நார்மலாக இருக்கிறோமா அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லணும் சாமி. அப்புறம் இன்னொன்று மூணாவது வந்து லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு வாய்ஸ் மெசேஜில் போடுறப்போ உங்களுக்கு ஏதாவது டைட்டிஸ் ஏதாவது இருக்கலாமா அப்படின்னு ஏதாவது தொடர்பு கொள்ளுமா அப்படின்னு நீங்கள் சந்தேகமாக ஒரு இது சொல்லியிருந்தீங்க. அதை பற்றியும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். டைட்டிஸ்னால் என்ன, அது ஏன் வந்து என்ன என் கூட பேச வரணும் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நன்றி. சாமி சரணம், குருவே சரணம்.
ஐயா வணக்கம். நம்பர் 1, நீங்கள் இன்னும் சடோரினா என்னென்னு சரியாக புரிஞ்சுக்கல. சடோரி நிலைக்கு போனவனுக்கு வந்து அவன் சாமி கும்பிட மாட்டான், மந்திரம் சொல்ல மாட்டான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா அது அன்னமய கோஷத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும். ஒரு நம்பிக்கை, நீங்கள் எந்த இதில் பிறந்தீங்களோ, எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனம், எந்த நாடுன்னு சம்மந்தப்பட்ட ஒரு நம்பிக்கையில், அது மேலே இருக்க நம்பிக்கையில் தான் நீங்கள் அதை பண்ணுவீங்க. நீங்கள் அதை உணர கிடையாது. உங்கள் அப்பன் பாட்டன் பூட்டன் எல்லாம் சொல்லியிருப்பான், காலகாலமாக வந்திருக்கும், அதனால் நீங்களும் நம்புறீங்க. ரெண்டாவது, மந்திரம் சொல்கிறீங்க அப்படின்னா அது பிராண சரீரத்தில் போய் வேலை செய்யும். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குது அந்த நேரத்தில், தேவைக்காக ஒரு லஞ்சம். அது மந்திரம் சொன்னால் இது நடக்கும், அல்லது மந்திரம் சொன்னால் மனம் ஏதோ ஒரு காரணத்துக்காக மந்திரம் சொல்கிறீங்க. காரணம்லாம் இவனும் மந்திரம் சொல்ல மாட்டான், காரணம்லாம் இவனும் சாமி கும்பிட மாட்டான். ஏதோ ஒரு மன அமைதி கிடைக்குது, அல்லது இது பண்ணால் இந்த மந்திரம் சொன்னால் அது பழிக்கும், எனக்கு இந்த சக்தி கிடைக்கும், இந்த மாதிரி, இல்லை எனக்கு ஒரு குரு தீட்சை கொடுத்தாரு, எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அது பிராண உடலோட சம்மந்தப்பட்டது மந்திரங்கிறது. இன்னொன்று, இவ்வளோ நாளாக நீங்கள் மந்திரம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க, இவ்வளோ நேரம் உணராத ஒரு அறிவு இப்போ உணர்றீங்கன்னா அப்போ அதை யோசிக்கணும் என்ன நடந்திருக்குது அப்படின்னு. பட் சடோரிங்கிறது ஆனந்தமய கோஷத்தில் நடக்கிறது. நீ சாமி கும்பிட்றது அன்னமய கோஷம் சம்மந்தப்பட்டது, மனம் உதவி செய்யுது. மந்திரம் சொல்கிறது பிராணமய கோஷத்தில் வேலை செய்யும், அதுக்கு உங்களுக்கு மனம் உங்களுக்கு உதவி செய்யுது. இது ரெண்டுக்குமே மனம் இல்லாமல் செய்ய முடியாது. பட் அதுக்கப்புறம் விஞ்ஞானமய கோஷத்தை தாண்டி ஆனந்தமய கோஷத்துக்கு நடக்கக்கூடிய சமாச்சாரம் ஒன்று. ஆனந்தமய கோஷம் சமாச்சாரத்தை அனுபவிச்சிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு மந்திரம் சொல்லவோ பூஜை பண்ணவோ புனஸ்காரம் பண்ணவோ சாமி கும்பிடவோ எதுவும் தோணாது. அதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம்னா ஏதோ ஒரு சமாச்சாரத்துக்காக பண்ணுறோம். அதாவது நீங்கள் லௌகீக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தேவைக்காக போகிறோம். ஒருத்தன் கோயிலுக்கு போகிறான், மொட்டை அடிக்கிறான், காவடி தூக்குறான், பூக்குழி தூக்குறான், கெடா வெட்டுறான், சமாச்சாரம் பண்ணுறான், ஏதோ ஒரு தேவை இருக்குது அவனுக்கு. சாமிக்கு லஞ்சம் கூட சாதிக்க பார்க்குறான், மந்திரம் சொல்கிறான், பிடிக்கிறான்னா. பட் ஆனந்தமய கோஷம் சடோரி நிலையில் இருக்கவனுக்கு எதுவுமே தேவைப்படாது, எதுவுமே இருக்காது. எல்லாம் தாண்டின ஒரு நிலையை அவன் அனுபவிச்சிட்டான். அதான் பேரின்பம்னு சொல்கிறது. அந்த பேரின்பம் கிடைச்சதுக்கப்புறம் ஒரு சில சிற்றின்பத்தையே தேடி அலைகிறாங்கன்னா அதான் அது என்ன கிடைச்சிருக்குன்னே தெரியாது. ஹைதராபாத் நிஜாமோட பையன்கிட்ட ஒரு பெரிய உலகத்திலே மிக கோயிலூர் வயிற்றோட பெரிய வைரம் ஒன்று இருந்துதான். அது என்ன வேல்யூ தெரியலையாம். அவங்க அப்பா என்ன பண்ணான்னா டேபிள் வெயிட்டாக வச்சுருந்தானா. இவன் என்ன பண்ணுறான்னா டாய்லெட்டில் கொண்டு வச்சுட்டானா. கடைசியாக அந்த இதெல்லாம் இது பண்ணும்போது பார்த்தா டாய்லெட்டுக்குள்ளே இருந்தான். அவன் செத்து போயிட்டானா. அதுக்கப்புறம் எடுக்கும்போது அது அவ்வளோ வேல்யூபிள்னு அவனுக்கு தெரியாமல் போச்சு 2 தலைமுறையாக. அந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கிறது என்னென்னு தெரியல நமக்கு. நம்ம பேரின்பத்துக்கான வழி பிடிச்சாச்சு, அதை கன்டினியூ பண்ணணும். அது இல்லாமல் நம்ம வந்து பூஜை புனஸ்காரம் சமாச்சாரம்லாம் ஏதோ எதிர்பார்ப்பு, நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குது. இப்போ ஐயப்பனுக்கு பூஜை பண்ணுறீங்கன்னா நீங்கள் தான் ஐயப்பன். ஐயப்பன் ஒரு ஆள் தனியாலாம் வெளியில் இல்லை, அவன் உங்களுக்குள்ளே இருக்கிறான். அவன் ஒரு சிலைக்குள்ளேயோ இதுலேயோ இல்லை. 18 படிங்கிறது நீங்கள் தாண்டி போகக்கூடிய நிலைகள், ஆன்மீகத்தில் நீங்களோட பரிணாம வளர்ச்சி நீங்கள் தாண்டி போகக்கூடிய இந்த ஸ்டேஜ் அது. அந்த ஸ்டேஜை தாண்டி உள்ளே போனீங்கன்னா அவனை தரிசனம் பண்ணிடலாம். அங்கே போய் 18 படி ஏறி ஒரு சிலையை பார்த்துட்டு வரணும் நடக்க போகிறது. உங்களுக்குள்ளே 18 ஸ்டேஜை தாண்டி உங்களுக்குள்ளே இருக்க அவனை தரிசனம் பண்ணணும். நீங்கள் தான் அவங்கிறது அப்போ தெரியும். அதனால் அந்த மாதிரி ஒரு நிலை சடோரி தன்மை அப்படிங்கிறது. அப்புறம் சடோரின்னு முடிச்சிருந்தீங்கனாலே இந்த 5 கோர்ஸில் எது நடந்தாலும் தெரியும். உடம்புல ஏதாவது கோளாறு வரப்போகுது, ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, உள்ளே வந்து ரத்த குழாயில் ஏதாவது அடைப்பு இருக்குது, ஒரு நரம்பு மண்டலத்தில் அடைப்பு இருக்குது, அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து இருக்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு காட்டி கொடுக்கும். பிராண உடலில் வைப்ரேஷன் போச்சுன்னா தெரியும். இப்போ தலையிலேருந்து நீங்கள் சைட்லேருந்து போகுது, முழங்கால் முட்டி வரைக்கும் போகுது அப்படிங்கிறீங்க. சடோரி முடிச்சவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். சூட்சியமே தெரியும் உங்களுக்கு. வந்து தேவதைகள் வந்தாலோ பேய்கள் வந்தாலோ உடலற்ற உருவங்கள் எது வந்தாலும் உங்கள் கண்ணுக்கு தெரியும். நாய்க்கு தெரியுது, மாட்டுக்கு தெரியுதுன்னு சொல்லுவாங்க, நாய் உழைக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும், கண்ணுக்கு தெரியும். அப்படிங்கும்போது வைப்ரேஷன் தெரியாமல் இருக்குமா? முழங்கால் முட்டி கீழே இறங்கலை அப்படின்னாக்கா ஒன்றும் ரொம்ப நேரமாக நீங்கள் சமணங்கால் போட்டு உட்காந்துக்கிட்டு ஏதாவது தியானம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா விருத்து போச்சுன்னா தெரியாமல் இருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, முழங்கால் முட்டி கீழே தான் டாக்ஸின்ஸ் ஃபுல்லாகவே இறங்கி இருக்கும். அது குறிப்பிட்ட வயசு மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு 35-40 இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் 32 வயசு தாண்டிட்டாலே அதிகப்படியான டாக்ஸின்ஸ் போய் கீழே தான் இறங்கி இருக்கும். அப்போ வந்து கண்டக்காலுக்கு அதிகமாக நம்ம வந்து வேலை கொடுக்கணும், அதுதான் நடைப்பயிற்சி போங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது நம்மளுடைய ரெண்டாவது இதயம் கண்டக்கால். அது மாதிரி கீழே இருக்கிற ரத்தத்தை வந்து புஷ் பண்ணி மேலே தள்ளுறது கண்டக்கால் தான். அப்படி இல்லாத பட்சத்தில், சரியான உடல் உழைப்பு இல்லாத பட்சத்தில் அந்த டாக்ஸின்லாம் அடைச்சி கிடக்கும். அப்போ நரம்பு மண்டலத்துக்கு ரத்த குழாயெல்லாம் அடைப்பு இருக்கும். அப்போ இந்த வைப்ரேஷன் கீழே போகாது, தடைப்படுது. தடைப்படுதுன்னா அங்கே வந்து அடைப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த அடைப்பு எடுக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம பண்ணணும். அது ஒன்று. டேட்டிஸ் அப்படின்னா தேவதைகள்னு அர்த்தம். நீங்கள் சொல்கிற மந்திரத்தினாலேயோ அந்த ஒவ்வொரு தேவதையும் நம்மள மாதிரி தான், ஒரு ஆத்மா தான், கொஞ்சம் நம்மளோட சுப்ரீம் சோல் அது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்கிற மந்திரம் எதுக்கான மந்திரம்னு சொல்கிறீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட தேவதை வந்துடும். அல்லது உங்கள் குலதெய்வம் எதாக இருந்தால் வந்துடும். அல்லது உங்கள் பாட்டன் போட்டன் இருந்தால் அவங்க வந்துடுவாங்க. இவங்கெல்லாம் வந்துடுவாங்க, வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்காக வருவாங்க. ஏன்னா அட்டாச்மெண்ட்ஸ்.
உண்மையை சொல்ல போனால் குலதெய்வம்னா என்ன சமாச்சாரம்னா நம்ம வீடியோ போட்டுருக்கோம் பாருங்கள். நம்மளோட உதவி தான் அவங்களுக்கு தேவை தவிர அவங்களோட தேவதையோட உதவியோ தெய்வத்தோட உதவியோ முப்பாட்டம் அவனோட உதவியோ குலதெய்வத்தோட உதவியோ எதுவும் நமக்கு தேவையில்லை. நம்மளோட உதவி தான் தேவை. நம்ம நான் முடிஞ்சால் அவன் அத்தனை பேரும் தப்பிச்சுக்குவான். அதில் சின்ன சின்ன விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவோம். நம்ம அவனை கும்பிட்டுட்டு இருப்போம், அவனையும் உருப்பட விட மாட்டோம், நம்மளும் உருப்பட மாட்டோம். இதுதான் நடந்துகிட்டு இருக்குது காலங்காலமாக. அதனால் மக்களுக்கு அதான் தேவை. அதெல்லாம் தாண்டி வரதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப பிறப்பு ஏற்படும். அதனால் த டேட்டிஸ் அப்படின்னா தேவதைன்னு அர்த்தம். நம்ம கூட தேவதை கண்ணில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. சடோரி முடிச்சவங்களுக்கு கண்ணில் பார்த்தாலே அதெல்லாம் தெரியும். சடோரி தன்மையை கரெக்டாக நீங்கள் கொண்டு வந்து கரெக்டாக தக்க வச்சுக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் சும்மா 1ஆம் கிளாஸ் பிள்ளை வந்து ஆ படிக்கலாம், கலெக்டர் ஆ படிச்சுட்டு இருக்க முடியாது. கலெக்டருக்கு எப்படி ஆ அந்த மாதிரி சடோரி முடிச்சவங்களுக்கு இதெல்லாம் மற்ற மற்ற கோஷங்களில் நடக்கிற சமாச்சாரம். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?